ஓம் சரவண பவ. என்னோடய பதிவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுமே என்னோடய வாழ்க்கையில் எனக்கு நடந்த அனுபவங்களும் அற்புதங்களையும் தான் நான் ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன். கண்டிப்பாக என்னோடய பதிவு ஒவ்வொரு பதிவை தொடர்ந்து கேட்குறவங்க இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்ல, நான் சொல்கிறது எல்லாமே ஆத்மார்த்தமாக என் மனசுலேருந்து வர்ற வார்த்தைகள்ங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. அதை தொட்டு தான் எனக்கு தொடர்ந்து நீங்களாம் ஆதரவு கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்னோடய பதிவில் வந்து கமெண்டில் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன, அக்கா நான் நிறைய சாமியை முருகனை தாக்கா அதிகம் கும்பிட்றேன், ஆனால் சோதனைகள் அதிகமாக இருக்குக்கா, எனக்கு சோதனை அதிகமாக இருக்குது. இதுதான் எல்லாருடைய வார்த்தையும் சொல்கிறீங்க. அப்போ எனக்கு மட்டும் சோதனை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னோடய சோதனையெல்லாம் ஒன்று ஒன்றுமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். ரொம்ப ரொம்ப எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கவே முடியாத அளவுக்கு சோதனையை தான் கொடுத்துருக்காரு. அதை எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றையுமே நான் கடந்து தான் வந்துக்கிட்டு இருந்திருக்கேன் பாருங்கள். இப்போ அதை எல்லாத்தையும் நான் திரும்ப உங்களுக்காக என்னோடய சோதனைகள் ஒன்று ஒன்றையும் உங்கள்கிட்ட நான் சொல்லணும். அப்படியாச்சும் உங்கள் மனசில் ஒரு தைரியம் வரும், நீங்கள் முருகனை விடாமல் இறுக்கி பிடிச்சிக்குவீங்க அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னோடய சோதனைகளையும் அந்த இடத்துல தெய்வங்கள் எனக்கு எப்படியெல்லாம் துணையாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முருக பக்தராக இருக்க நம்ம ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களையும் அனுபவங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கும் ஏதாவது ஒரு பக்குவம் நமக்குள்ளேயும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நானுமே இதை நான் சொல்கிறேன். இப்போ வாங்க, நான் எனக்கான சோதனை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பெரிய சோதனைன்னு தாங்க சொல்லணும். இதை வந்து எனக்கு சொல்லவே முடியலை. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனை என் வாழ்க்கையில் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து புது வருஷம் பிறக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் முடிஞ்சு ஜனவரி பிறக்குது அப்படின்னா எல்லாருமே என்ன நினைப்போம், அப்பா இந்த வருஷம் புது வருஷம் பிறக்குது, இந்த வருஷமாவது நம்ம நல்லா இருக்கணும், புது வருஷம் பிறக்குது, நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே நம்ம வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே போல் ஒவ்வொருத்தருமே ஒரு புது வருஷங்கிறத வந்து நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக தான் நம்ம வச்சுருப்போம். அதே போல் டிவிலையுமே பார்த்திங்கன்னா எல்லா சேனல்லையுமே புது வருஷத்துக்கான புது வருட பலன் புது வருட பலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. அப்போ ஒவ்வொருத்தங்களும் அந்த புது வருஷத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்? அப்போ வந்து அதுவும் ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கிற அன்னைக்கே எங்கள் வீட்டில் நடந்த மிகப்பெரிய அதிரடியான ஒரு சம்பவம். இதை நீங்கள் கேட்கும்போது அப்போ அந்த வருஷம் ஃபுல்லாக என் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அந்த ஒரு வருஷத்தை கடக்குந்தனியுமே நான் அந்த தெய்வத்தையே தான் நம்பிக்கிட்டு உட்காந்துருந்தேன், நல்ல விதமாக அந்த வருஷத்தை நான் கடந்துடணும் அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து நான் எங்கள் வீட்டில் மாடி வீடு, எங்கள் வீடு வந்து மாடி வீடு தான். ஆனால் பழைய வீடு தாங்க மாடி வீடு. மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வந்து மேலே ஒரு தனியாக கூரை வீடு மாதிரி கீற்று போட்டு கூரை வீடு மாதிரி மேலே ஒரு வீடு போட்டு அதில் கொஞ்சமாக அடுப்பு, சிலிண்ட்ரு, கொஞ்சம் பாத்திரம்லாம் வச்சுட்டு அவங்க தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நான் தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து அவங்களுக்கு அண்ணன் பொண்ணு தான். இப்போ வரைக்கும் எங்கள் அத்தையை நாங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தாலும் நான் வந்த புதுசில் தம்பிக்கு, என் பையனுக்கு வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசு தான் இருக்கும். அப்போ வந்து எங்கள் அத்தை தனியாக தான் மேலே இருந்தாங்க. கேட்டாக்கா ஊரில் எல்லோரும் சொல்கிறாங்க, நீங்கள் 2 பையன் வச்சுருக்கீங்க, ஆனால் சின்ன பிள்ளை உடைய கதின்னு இருக்கிறீங்க அப்படின்னு அத்தைக்கிட்ட எல்லோரும் ஒரு மாதிரி சொன்னாங்களாம். அதுலேயும் நான் வந்து அவங்களுக்கு சொந்தம், அதனால் அண்ணன் பொண்ணுங்கிறதுனால என் கூடவே இருந்தாங்க. அப்போ வந்து இது வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, 2 புள்ள வீடு இருக்கக்குள்ளே நீங்கள் ஏன் எப்படி ஒரே புள்ள வீட்டில் இருக்கிறீங்கன்னு எல்லோரும் கேட்குறாங்க. அதனால் நான் 2 புள்ள வீட்டுக்கும் பொதுவாக நான் தனியாக ஒரு இடத்துல நான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு அவங்களா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூரை வீடு மாதிரி மேலே போட்டுக்கிட்டு சமைச்சாங்க. அதில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கீழே இருக்கோம். அதுலேயும் எங்கள் அத்தை அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அவங்க ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வெளில வந்தவங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி கூரை வீடை போட்டுக்கிட்டு மேலே சமைச்சு சாப்பிட்லாம், அது வந்து நல்லா இருக்குமா? ஊரில் இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க? இவங்க ஒரு எண்ணத்தில் அவங்க சமைச்சு சாப்பிட்டா கூட ஊரில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? இது வந்து பாரு, இந்த பொண்ணும் வந்துச்சு பாரு, 2 மருமக இருந்தால் அந்த ஆச்சி தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தானேங்க அது அசிங்கம், எங்களை தானே கேவலமாக பேசுவாங்க அப்படின்னாலாம் அத்தைக்கிட்ட சொன்னோம். ஆனால் அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. அவங்க தனியாக சமைச்சு சாப்பிட்டாங்க. என்னோடய கெடுதல்லையும் ஆண்டவன் எனக்கு செஞ்ச நல்லதையும் நான் சொல்லிக்கணும்ல, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஜனவரி 1 புது வருஷம் பிறக்குதுங்க. அது எந்த இயர்னு நான் சொல்லவும் விரும்பலை, அது ஒரு இயர், ஆனால் ஜனவரி தான். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா புது வருஷம் பிறக்குதுங்கக்குள்ள பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து பெருமாள் கோயில் தான். அதில் வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்து நம்ம வந்து புது வருஷம் பிறக்குதுல, அதனால் அபிஷேகத்துக்கு கொடுத்து நம்மளும் போய் அந்த வழிபாட்டில் கலந்துக்கலாம். ஏன்னா மார்கழி மாதம் தானே நமக்கு ஜனவரி பிறக்கும். அப்போ அதிகாலையிலே தானே அபிஷேகம் செய்வாங்க, அந்த திருப்பிச்சின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் நான் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருந்தாங்க. நான், எங்கள் அத்தை, என் பையன் 3 பேர் மட்டும் கோயிலுக்கு போய்ட்டு விடிய காலமே சாமியை கும்பிட்டு வருவோம், ஜனவரியாக இருக்கே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் போகிறோம். நான் வந்து கீழே நான் விளக்கேற்றி வச்சேன், அது ஒன்றும் பண்ணலைங்க. மேலே வந்து எங்கள் அத்தை என்ன பண்ணியிருக்காங்க, கூரை வீட்டில் அவங்களும் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு, புது வருஷமாக இருக்குது, நம்ம எப்படி விளக்க வந்து நம்ம அமர்த்தி வச்சுட்டு நம்ம வீட்டை பூட்டிட்டு வர வேண்டாம்னா, அவங்க வந்து அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அவங்களும் என் கூடவே வந்துட்டாங்க கோயிலுக்கு. நாங்கள் கோயிலில் உட்காந்துருக்கோம்.
புது வருஷமாக இருக்குது. நம்ம என்ன நினப்போம், ஒரு வருஷம் பிறக்குது, புது வருஷம் பிறக்குது, நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஒரு நல்ல மாற்றத்தை தான் நம்ம எதிர்பார்த்து சாமியை வேண்டிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கவங்க ஒரு அம்மா, அவங்க வந்து என்கிட்ட கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், ஏன்னா இந்த கோயிலேருந்து நின்று பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு தெரியும், அந்த அளவுக்கு நடந்து போகிற தூரம்தான். அப்போ வந்து அந்த அம்மா பார்த்துட்டு கூப்பிட்டு, இங்கே பாருங்க, உங்கள் வீடை வந்து பாருங்கள், மேலே வந்து கூரையில் எரியிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு வந்து அப்படியே பதட்டமாயிட்டு, எனக்கு ஒரு மாதிரி அந்த நேரம் வந்து இன்றைக்கி வேணால் நம்ம அதை சொல்லலாம், அந்த நேரம் நம்ம மனசு என்ன பாடுபடுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும். அப்படி தாங்க எனக்கு படபட படபடன்னு வந்துட்டு மேலே வீடு எரியுதுன்னு சொன்னால் நான் என்ன செய்ய முடியும், எதை கண்டு அணைக்கிறது, கரண்ட் இருக்குது, சிலிண்டர் இருக்குது, நம்ம என்ன செய்ய முடியும்னு இங்கேருந்து என்னால் நடந்து கூட போக முடியலை. வேகமாக ஓடுறேன். என் புள்ள கோயிலே இருக்கான், விட்டுட்டு நான் வேகமாக ஓடுறேன். எங்கள் அத்தையும் பின்னாடியே வந்துட்டாங்க. பையன் கோயிலே இருக்கான், அங்கே இருக்க ஐயர் தான் பார்த்துக்கிறாரு. வேகமாக வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தா நல்லாவே கூரை பிடிச்சிக்கிட்டு எரியுது. ஜனவரி 1 புது வருஷம் அன்றைக்கி அது காலையிலேயே 6-7 மணிக்கெல்லாம் வீடு மேலே கூரை எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ எனக்கு என்ன மனசு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னுட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே, அடுத்த விட பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா மேலே வீடு மேலே எரியுதுங்கக்குள்ளே எல்லாருமே ஓடியாந்துட்டாங்க. முடிஞ்ச அளவு தண்ணியை ஊற்றி அணைச்சிடலான்னு பார்த்தாக்கா யாருக்குமே அவ்வளோ தூரம், எல்லாருமே பதட்டப்படுறாங்களே தவிர யாருக்குமே அவ்வளோ தூரம் ஒன்றும் செய்ய முடியலை. அதில் அந்த கூரை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு அடுப்பு இருக்குது. அப்போ அந்த சிலிண்டரில் வந்து பிடிச்சி தீ பிடிச்சதுன்னா சிலிண்டர் வெடிச்சிருமேங்கிற அந்த பயம்தான் எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. அதனால் எல்லாருமே அவங்க உயிர் தானே முக்கியம். அதனால் யாருமே மேலே மாடி அப்படியே எரிய விட்டுட்டு கீழே நாங்கள் பாட்டுக்கு ரோட்டுக்கு போயிட்டோம். அந்த ஊர் மக்களே எங்கள் வீட்டு வாசலில் ஜனவரி 1க்கு இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஜனவரி 1 ஊர் மக்களே எங்கள் வீட்டு வாசலில் இருக்காங்க. கூரை எரியுது. அது தீயணைப்புக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் தீயணைப்புக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த கொட்டாவை, மாடி வீட்டில் இருக்க அந்த கொட்டாவை, கம்பு கீற்று மொத்தமாக அதில் இருந்த பாத்திரம், அடுப்பு மொத்தமாக அதில் இருந்த சாமி ஃபோட்டோ, விளக்கு எல்லாம் டோட்டலாக எரிஞ்சிச்சுங்க. எரிஞ்சோன்னே அதை பார்க்கவே முடியலைங்க. நம்ம வீடு புது வருஷத்தன்னைக்கு இப்படி அண்ணாந்து பார்த்தோம்னா இப்படி தீ பிடிச்சி எரிஞ்சால் நம்ம மனசு என்ன பாடுபடும், கடவுளே ஆண்டவா அப்படின்னு நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த தெய்வமே கதின்னு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறோம். அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நாங்கள் அப்போ கூட கோயிலுக்கு தானே போனோம். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் ஏன் இப்படி பண்ணுது, அப்போ இது எவ்வளோ பெரிய சோதனை நீங்கள் நினச்சி பாருங்கள். சோதனை சோதனைன்னு சொல்கிறோமே, அப்போ இது எவ்வளோ பெரிய சோதனை. அந்த இடத்த நாங்கள் எப்படி கடந்து வந்திருப்போம் அதை நினச்சி பாருங்கள். அப்போ வந்து கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அப்படியே டமார்னு அந்த சிலிண்டர் வெடிச்சிட்டுங்க. வெடித்தது தான் சுத்தமாக காதே ஒங்கின்னு காதே அவுட்டான மாரி இருந்துச்சு. அப்படி ஒரு சவுண்டு, அந்த அளவுக்கு ஒரு சவுண்டில் சிலிண்டர் வெடிச்சிட்டுங்க. வெடித்து அந்த சிலிண்டரோட டாப்பு இருக்கும் பாருங்க, அந்த டாப்பு தனியாகவே பிச்சுக்கிட்டு போய் அது ஒரு ரோட்டில் போய் எட்டி விழுந்துச்சு. அவ்வளோ ஒரு இதாக ரெண்டாக பொளந்துக்கிட்டு போயிட்டு அந்த சிலிண்டரு. ஆனால் யாருக்கும் எதுவும் இல்லாமல் எல்லோரும் கீழே தான் நின்னோம். மொத்தமாக எரிஞ்சிட்டு, அது இது எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு மாதிரி தான் தீயணைப்பே வருது. வந்து என்ன பண்ண முடியும், எல்லாம் முடிஞ்சிட்டு. ஆனால் இவ்வளத்துக்கும் கீழே இருக்க அந்த மாடி வீட்டில் எந்த ஒரு ஒயரிங்கோ இல்லை வாசலில் இருக்க ஒரு கொட்டாயோ, பின்பக்கம் கொல்லை பக்கத்தில் ஒரு கொட்டாவோ இருந்துச்சு, அது எதுலேயும் எந்த தீயும் பிடிக்கல, எதுவுமே செய்யலைங்க. பக்கத்தில் கூட அந்த மாட்டுக்கு வைக்க போகிறோன்னு போடுவோம். அது இந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த வைக்க போகிறோம்போம். அதுவுமே வந்து தீ பிடிக்கலைங்க. அதிலெல்லாம் கூட ஒரு நெருப்பு உழுவலை. எந்த விதமான சேதமும் இல்லாமல் அந்த கொட்டாவை மட்டும் தனியாக எரிஞ்சு அடங்குனுச்சுங்க. இதை வந்து நான் ஆண்டவனுடைய சோதனை, இதை ஒரு கஷ்ட காலம்னுமே நான் நினச்சிக்கிட்டாலுமே இன்னொரு வகையில் இது வந்து எனக்கு ஆண்டவன் செஞ்ச ஒரு உதவின்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னா, எங்கள் அத்தைக்கிட்ட நாங்கள் எடுத்து எடுத்து சொல்கிறோம், ஊர் மக்கள்லாம் கேவலமாக எங்களை பார்க்குறாங்க, நீங்கள் எங்கள் கூடவே இருந்து சாப்பிடுங்க, தனியாக போய் இருந்து எங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி வைக்கக்கூடாதுன்னு சொன்னோம். அவங்க கேட்கவே இல்லை, பிடிவாதமாக சமைச்சாங்க. கடைசியில் அந்த கொட்டாவை தனியாகவே எரிஞ்சு அடங்கினுச்சா அடங்கலையா? அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வர விடலை பாருங்க அந்த தெய்வம். அதுக்கப்புறம் அத்தை என்ன பண்ணாங்க, அதுலேருந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய தண்டனை அந்த கடவுள் கொடுத்தோன்னே அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க எங்கள் கூட ஒன்றாவே ஒரே வீட்டிலே தான் சமைச்சு நான் கொடுக்குறத தான் சாப்பிட்டுட்டு என் கூட தான் இருக்காங்க. அன்னைக்கு சொன்னதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க தனியாக போகணும், தனியாக ஒரு இடத்துல இருக்கேங்கிற வார்த்தையே அவங்க வாயில் வரல. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டாக அந்த தெய்வம் கொடுத்துச்சு. அதை வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதோடு அந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்ல விதமாக போயிடணும், அந்த வருஷத்தை நல்ல விதமாக கடந்துடணுன்னுட்டே இருந்தோம். இவ்வளோத்துக்கும் நான் சொன்ன பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க வெளில இருக்காங்கன்னு, அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லவே இல்லை. அவங்க ஜனவரின்னுட்டு ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் பாட்டுக்கு ஹேப்பி நியூ இயர்னு சொல்கிறோமே தவிர வீட்டில் நடந்த அசம்பாவிதத்தை சொல்லவே இல்லை. அவங்கள்ட்ட சொன்னால் ஏன் மனசு கஷ்டப்படுத்துகிறோன்னு நாங்கள் சொல்லாமல் இருக்கோம். இதை வந்து பேப்பரில் போட்டாங்க பிறகு, இந்த ஊரில் எங்கள் அத்தையோட பேரை போட்டு இவங்க வீட்டில் தீ விபத்து நடந்துச்சு, சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி யார் பேப்பரில் கொடுத்தான்னு தெரில, பேப்பரில் போயிருக்கு நியூஸு. இதை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க யதார்த்தமாக அந்த பேப்பரில் இருக்க நியூஸை கரெக்டாக அவங்க கண்ணில் பட்டிருக்கு, படிச்சுட்டாங்க. படித்தா அவங்க மனசு அப்போ வந்து நாங்களாக சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் மனசு இதாக இருந்திருக்கும். பேப்பரில் படித்தா அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும். உடனே ஃபோன் அடிக்கிறாங்க, சொல்கிறோம்.
கடந்து சத்தம் போட்டுட்டு, நீங்கள் சொல்லாதீங்க, உடனே மறுநாள் காலையிலேயே அவங்க ஒடியாந்துட்டாங்க. அதுமாரி ஆண்டவன் வந்து கஷ்டம் கொடுக்குறான்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நம்ம சாமி கும்பிட்றோம், நம்ம கூட எல்லாரும் சொல்லுவோம், சாமி கும்பிடாதவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, அந்த சாமி கும்பிட்றவங்கள தான் ஆண்டவன் சோதிக்கிறான்னு. சோதனையை வந்து உண்மையிலே நம்மளை கொடுத்து கொடுத்து தாங்க நம்மளை பக்குவப்படுத்துகிறான். ஒவ்வொரு இடத்துலையும் அவன் நமக்கு துணையாக தான் இருப்பான். கெட்டதுலேயும் ஒரு நல்லது நமக்கு நடக்க தான் செய்யும். அதனால் அந்த தெய்வத்தை இன்றைக்கி வரைக்கும் அதுக்காக நான் கும்பிடாம இருக்கேம்மா. இன்றைக்கி வரைக்கும் அந்த தெய்வமே கதின்னு தான் நான் தெய்வமே கதின்னு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேங்க. நாளைக்கு கூட தைப்பூசம் 1, தைப்பூசம் பிப்ரவரி 1, நாளைக்கு தைப்பூசம் முருகப்பெருமானை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக முருகன் இருக்கார், அவர் நமக்கு துணையாக இருப்பார். அதை மட்டும் நீங்கள் நம்புங்க.